பாவத்திலிருந்து ஒதுங்கிக் கொண்டு என் சமூகத்திற்கு நான் உதவி செய்தால் போதும். தவறான எண்ணங்களும் காட்சிகளும் வரும்போது அந்த குழந்தையின் கதறல் சத்தத்தை பார். பசியால் நடக்கக்கூடிய அந்த குழந்தைகளை பார். உன் நாட்டில் உணவை உணவை கொண்டு, ஆடையை கொண்டு, உரிமைகளை கொண்டு, நிலத்தை கொண்டு நீ தாக்கப்படக்கூடிய இந்த எதிர்ப்புகளை கொஞ்சம் நினைவில் கொள். எதிர்கால சமூகம் உருவாகி கொண்டிருக்கிறது. இது தரைமட்டமாக்குவதற்குரிய எல்லா முயற்சிகளும் ஆபாசங்களை கொண்டும், போர் போதைகளை கொண்டும், சினிமாக்களை கொண்டும், இசைகளை கொண்டும், அல்லாஹுவை விட்டும் மறுமையை விட்டும் திசை திருப்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய போர் நம் மீதும் தொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தூபு இலல்லாஹ், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹன் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத். அல்லாஹ் நம்முடைய பாவங்களுக்காக மன்னிப்பை தேடினால் அல்லாஹ் நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் நன்மையாக்கி தந்து விடுவான். தூபு இலல்லாஹ், அல்லாஹ்வை நோக்கி தௌபாவை கொண்டு வாருங்கள். நூஹ் சொன்னார், தௌபா செய்யுங்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹ் வானங்கள் பூமிகளில் இருந்து அருட்கொடையை கொண்டு வருவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமா. அந்த கூட்டம் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வை தக்குவாவை கொண்டு பயந்திருந்தால், அல்லாஹ்வை தக்குவாவை கொண்டு பயந்திருந்தால், ஈமான் கொண்டு தக்குவாவை கொண்டு பயந்திருந்தால், லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமா, அல்லாஹ் வானங்கள் பூமிகளுடைய பரக்கத்துகளை அல்லாஹ் திறந்து வைப்பான். பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த், தக்குவாவை கொண்டும் ஈமானை கொண்டும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பலப்படுத்தினால் லபரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த், அல்லாஹ் வானங்கள் பூமிகளுடைய பரக்கத்தை உங்களுக்கு திறந்து வைப்பான். இயன்சுருக்குமுல்லாஹு ஃபலா காலிப லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் யாரும் அந்த உதவியை மிகைக்க முடியாது. வய்யஹ்துலுக்கும், அல்லாஹ் கைவிட்டு விட்டால் எந்த தலைவர்கள் உங்களுக்காக குரல் கொடுத்தாலும், எந்த மக்கள் உங்களுடைய உரிமைகளுக்காக போராடினாலும், யார் உங்களுக்காக எழுந்து நின்றாலும், ஃபமன் தல்லதி யன்சுருக்கும் மின் பஅதி, அல்லாஹ்வை விட யார் உங்களுக்கு உதவி செய்து விட முடியும்? அல் அதற்கு பிறகு அல்லாஹ்வை தவிர யார் உங்களுக்கு உதவி செய்ய முடியும்? அல்லாஹ் உதவி செய்வான். வகான ஹக்கன் அலைனா நஸ்ருல் முஃமினீன், முஃமின்களுக்கு உதவி செய்வது அல்லாஹ் தன் மீது கடமையாக்கி கொண்ட கடமை. இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும், நீங்கள் உதவி செய்தால் அல்லாஹ் உதவி செய்வான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு உதவி செய்யுங்கள், ஈமானை கொண்டு செய்யுங்கள், தௌபாவை கொண்டு செய்யுங்கள், நல்லவர்களாக மாறி செய்யுங்கள், பாவங்களை விட்டு செய்யுங்கள். அல்லாஹ்விடத்திலே மறுமைக்காக, சொர்க்கத்திற்காக, ரசூலுடைய மார்க்கத்திற்காக, அல்லாஹ்வின் மார்க்கத்திற்காக உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். தீனோடும் பள்ளிகளோடும் நல்ல அறிஞர்களோடும் சிறந்த தலைமைத்துவத்தோடும் சமூகத்துடைய விழிப்புணர்வோடும் நிர்வாகத்துடைய திறமையில், பொருளாதாரத்துடைய திறமையில், தலைமைத்துவத்துடைய திறமையில், நீதியின் திறமையில் சமூகத்துடைய வாலிபர்களை உருவாக்க வேண்டிய கட்டாய சூழல் இருக்கிறது. பொருளாதாரத்தில் சமூகம் தன்னை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீதி நிர்வாகத்தில் சமூகம் தன்னை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
மக்களை சந்திப்பதற்கு முன்னால் சிறந்த தலைவர்கள் தலைமைத்துவ பண்பில் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நிர்வாக திறமையில் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். தன் நா தான் வாழக்கூடிய நாட்டில் தன்னால் பலன் கிடைக்கக்கூடிய மக்களாக, தன் ஈமானை கொண்டவர்களை அரவணைத்துக் கொள்ளக்கூடிய மக்களாக மாறினால் இந்த நாடும் இந்த மக்களும் இந்த உலகமும் நமக்காக குரல் கொடுக்கும் எப்போதும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பலப்படுத்துவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஈமானை அல்லாஹ் உயர்த்துவானாக. நம்முடைய கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்துவானாக.